Hi friends, welcome to Nilan YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு முட்டை பொரியல் தாங்க. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் ஜீரகத்தை போட்டுட்டேன். இப்போ நான் ரொம்பவே சின்ன சின்னமாக கட் பண்ணி வெங்காயங்களை சேர்த்துக்க போகிறேன். வெங்காயத்தை சேர்த்தாச்சு, வதக்கிக்கலாம். இந்த பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஸோ இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரும்போதே உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ நான் எடுத்திருக்க அந்த ரெண்டு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சட்டியை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். முட்டை பொரியலுக்கு ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஒரு முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த முட்டை பொரியலை இறக்குறதுக்கு முன்னாடி லைட்டாக பெப்பர் சேர்த்து இறக்கிக்கலாம். ஃப்ளேவருக்காக லைட்டாக ஒரு 2-3 இலை கருவேப்பிலையும் மல்லியும் போட்டு நம்ம இறக்கி டேஸ்ட்டாக பரிமாறலாம்.